அன்பானவர்களே, நம்மளுடைய வாழ்க்கையை சீர்திருத்திக் கொள்வதற்கான சில சிறப்பான சிந்தனை வரிகளை தாங்க நம்ம இன்னைக்கு எடுத்து சிந்திக்க போறோம். வாங்க அப்படியே சிந்தனைக்குள்ளார போலாம்.
வார்த்தைகளால் பேசுவதை விட வாழ்ந்து காட்டுவதே சிறப்பு.
கடலில் கல் எறிந்தால் கடலுக்கு வலிப்பதில்லை, மாறாக கல்தான் காணாமல் போகும். அதுபோல வாழ்வில் விமர்சனங்கள் வந்தால் கடலாக இருங்கள், வழிகள் காணாமல் போகும். தேவையில்லாமல் பேசுவதை விட மௌனமாக இருப்பதே சிறந்தது. நம் மனதை புரிந்து கொள்ளாத ஒருவருக்கு நாம் பேசும் வார்த்தைகளும் புரியாது. நம்மை யார் என்று நமக்கே தெரியப்படுத்த தேவைப்படும் ஒன்றுதான் அவமானம். உலகமே இருட்டு என்று சொல்லும் என் நண்பர்களே, கொஞ்சம் கண்ணை திறந்து பாருங்கள். உலகம் வெளிச்சமாகத்தான் இருக்கிறது. நீங்கள் தான் கண்ணை மூடிக்கொண்டு வாழ்கிறீர்கள். வாழ்தல் இனிது. வாழ்க்கை என்பது பூனைக்கும் எலிக்கும் இடையில் நடக்கும் ஓட்டம் போல அதிகமாக எலியே வெற்றி பெறும். ஏனென்றால் பூனை ஓடுவது பசிக்காக, ஆனால் எலி ஓடுவது உயிருக்காக. நாம் எதற்காக ஓட வேண்டும் என நாமே முடிவெடுத்துக் கொள்வோம். ஆசையில்லா மனம் வேண்டும் நிம்மதியான வாழ்க்கை வாழ. கடவுள் எழுதி முடித்துவிட்ட நாடகத்துக்கு தினமும் போடுகின்றோம் வேஷம். வாழ்க்கை சொர்க்கமாவதும் நரகமாவதும் நம் எண்ணங்களை பொறுத்தே. உன்னால் முடியும் என்று மற்றவரை சொல்வதை விட என்னால் முடியும் என்று செய்துவார், உலகமே உன்னை திரும்பி பார்க்கும். கூனி குறுகி இருக்கும் வரை வெற்றி உன் வசம் இருக்காது. தலை நிமிர்ந்து பார், வானம் கூட தலையை தொடும். நம்மீது நம்பிக்கை நமக்கிருக்கும் வரை வாழ்க்கை நம் வசம். நாம் அழுதால் மற்றவர்களும் அழ வேண்டும் என்று நினைப்பது சுயநலத்தின் உச்சம். ஓடாதே விழுந்து விடுவாய் என்று சொல்வதற்கு பதில் கவனமாக ஓடு, உறுதியாக ஓடு என்று சொல்லுங்கள். உங்கள் வார்த்தைகளிலிருந்து பெறும் நம்பிக்கை அவர்கள் வாழ்க்கையை மாற்றட்டும். போராடி தோற்பதும் வாழ்வின் ஒரு அங்கம் என்பதை மறந்து விடாதீர்கள். அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்காத எல்லா நேரமும் நல்ல நேரமே. மனிதனையும் பணத்தையும் நீ அதிகம் நேசிக்கும் போது உன் நிம்மதி பறிபோய்விடும். எதையும் எதிர்கொள்வேன் என்ற மனநிலை மட்டுமே நம்பிக்கையை கொடுக்கும். வாய்ப்புகளை தேடி அலையாதே, வாய்ப்புகளை உருவாக்கு. கடந்தவை கசப்பான நிகழ்வுகள் என்றால் அதை மீண்டும் ருசிக்க நினைக்காதே. பிடிவாதத்தை எரித்து விடுவோம். இல்லம் மற்றும் உள்ளம் மகிழ்ச்சியாக இருக்க. யோசித்து பார், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கை வரமென புரியும். தேடலில் தொடங்கி எதையோ தேடி தேடியே முடிகின்றது இந்த வாழ்க்கை. வாழ்க்கை முடியும் வரையிலும் ஒரு புதிராகவே இருக்கிறது. நினைப்பதை சரியாக நினைத்தால் நடப்பதும் சரியாகவே நடக்கும்.
வாழ்வின் ரகசியங்களை கற்றுத்தரும் வகுப்பறை தனிமை. எவ்வளவு பெரிய பிரச்சனைக்கும் கையளவு மனதிடம்தான் தீர்வு உண்டு. மனதிற்கு பிடித்தமானவர்கள் செய்யும் அனைத்துமே அழகானவைதான். சிறு புன்னகை நம் கஷ்டத்தை மற்றவர்களின் பார்வைக்கு மறைத்து காட்டுகிறது. கண்ணீரில் கரைப்பதை விட புன்னகையில் கலைத்து விடுவோம் கவலைகளை. நேசங்கள் மெய்யானபின் வேஷங்களுக்கு வேலையே இல்லை. சில உறவுகள் வாழ்வில் என்றுமே எதிர்பார்ப்பில்லா வரம்தான். சரின்னு பட்டா விட்டு கொடு, தப்புன்னு பட்டா தள்ளி நில்லு. தாய்மடியைக் காட்டிலும் ஒரு சிறந்த தலையணை இந்த உலகில் இல்லை. நான் என்பது பல சமயங்களில் தலைகணம், சில சமயங்களில் தன்னம்பிக்கை. ஏமாளிகள் என்றுமே நம்பிக்கைக்குரியவர்கள்தான். அதிகாரத்தால் விலைக்கு வாங்க முடியாததில் முதன்மையானது அன்பு மட்டுமே. கடந்த பாதை வழிகள் தந்ததால் செல்லும் பாதை வழியாக மாறியது. எதையுமே தாண்டுகிற வரையிலும் தான் கஷ்டம், தாண்டிட்டோம்னா அவ்வளவுதான். துன்பங்களை சகித்துக் கொள்ளாத வாழ்க்கை இனிமையாக அமைவதில்லை. ஆயிரம் உறவுகளால் தர முடியாத பலத்தை ஒரு அவமானம் தந்துவிடும். துன்பம் இல்லாமல் இன்பத்தை அடைந்தவளுக்கு அவனடைந்த இன்பமே ஒரு நாள் துன்பமாகும். பிழைகளும் தோல்விகளும் இல்லாமல் கற்றல் ஒருபோதும் நிகழ்வதில்லை. அறிவற்ற சிநேகிதனிடம் சேர்வதை விட புத்திசாலியான விரோதியை அடைவது மேல். நன்மையை 100 பேர் விரும்புவார்கள், ஆனால் உண்மையை சிலரே விரும்புவார்கள். அதிக வறுமைப்பட்டவரும் அதிக செல்வமுடையவரும் நியாயத்தை சொன்னால் கேட்கவே மாட்டார்கள். ஒரு நொடி துணிந்தால் இறந்து விடலாம், ஒவ்வொரு நொடியும் துணிந்தால் நாம் ஜெயித்து விடலாம். நீங்கள் சரியான பாதையிலேயே இருந்தாலும் கூட ஒரே இடத்தில் உட்கார்ந்து விட்டால் வேறு யாரேனும் உங்களை முந்தி விடுவார்கள். தொடர்ந்து முன்னேறுங்கள். இழப்பதற்கு ஒன்றுமே இல்லை, ஆனால் ஜெயிப்பதற்கு உலகமே உள்ளது. கவலையை விடுங்கள். அரிய செயலை செய்து முடிப்பது வலிமையால் அல்ல, விடாமுயற்சியால் தான். பிரச்சனைகள் தான் மிகப்பெரிய சாதனைகளையும் உறுதிமிக்க சாதனையாளர்களையும் உருவாக்குகின்றன. எனவே பிரச்சனைகளை விருப்பத்துடன் எதிர்கொள்ளுங்கள்.
தன்னம்பிக்கையுடன் இருந்தால் ஊனம் கூட ஊக்கம் தரும், உயர்வு தரும். வெற்றி பெறுவோம் என்ற திடமான மன உறுதியில் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து தொடர்ந்து விடாது செயலாற்றிக் கொண்டே இருந்தால் மிக எளிதாக வெற்றிக்கனியை பறிக்க முடியும். அரிய செயலை செய்து முடிப்பது வலிமையால் அல்ல, விடாமுயற்சியால் தான். புரிந்து கொள்ளாத போதும் பொறாமைப்படும் போதும் மனிதன் மற்றவர்களை முட்டாளாகவே கருதுகிறான். உலகில் ஒருவனுக்கு கிடைக்கும் உயர்ந்த வரம் திருப்தியான மனம்தான். செய்ய தெரிந்தவன் சாதிக்கிறான், செய்ய முடியாதவன் போதிக்கிறான். செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும். மருந்தால் சரியாகாத சில காயங்கள் கூட மறந்தால் சரியாகும்.
பலவீனமானவர்களின் வழியில் தடைக்கல்லாயிருப்பது பலமுடையவர்களின் வழியில் படிக்கல்லாகவே இருக்கும். எது உன்னை அச்சம் கொள்ளச் செய்கிறதோ அதை அஞ்சாமல் எதிர்த்து நில்.
எந்த ஒரு பொருளையும் இழக்கும் வரை அதன் அருமை நமக்கு தெரியாது. ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்தையே மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் ஒருவர் கூட தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் என நினைப்பதே இல்லை. மணிக்கணக்கில் உபதேசம் செய்வதை விட ஒரு கணப்பொழுதாயினும் உதவி செய்வது மேல். வெற்றிக்கும் தோல்விக்கும் வித்தியாசம் அதிகம் இல்லை. கடமையை செய்தால் வெற்றி, கடமைக்கு செய்தால் தோல்வி. வெற்றி என்பது பெற்றுக்கொள்வதற்கு, தோல்வி என்பது கற்றுக்கொள்வதற்கு. உங்களுக்கு ஏதாவது பிடிக்கவில்லை என்றால் அதை மாற்றுங்கள். உங்களால் அதை மாற்ற முடியாது என்றால் உங்கள் எண்ணத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். அதை விடுத்து புகார் கூற வேண்டாம். ஒவ்வொரு நிகழ்வையும் விழிப்புணர்வுடன் அணுகினால் வாழ்க்கையே வழிபாடுதான். அன்று உனக்காக சிரித்தவர்கள் இன்று உனக்காக அழுதால் நீ வாழ்ந்த வாழ்க்கை அர்த்தமானது. வாழ்க வளமுடன். நன்றி.